காரைக்குடி அருகே கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் இருபத்தி ஏழு ஜோடி மாடுகள் சீறி பாய்ந்து சென்றன. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே கோட்டையூர் நாச்சியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் இருந்து சிறிய மாடு பிரிவில் பதினெட்டு ஜோடி மாடுகள், பெரிய மாடு பிரிவில் ஒன்பது ஜோடி மாடுகள் என இருபத்தி ஏழு ஜோடி மாடுகள் பங்கேற்றன. பெரிய மாட்டிற்கு எட்டு மைல் தூரமும் சிறிய மாட்டிற்கு ஆறு மைல் தூரமும் பந்தய எல்லைகளாக நிர்ணயம் செய்யப்பட்டது. கோட்டையூர் அறந்தாங்கி சாலையில் துவங்கிய போட்டியினை சாலையின் இருபுறங்களிலும் கூடியிருந்த ரசிகர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற பெரிய மாட்டு பிரிவில் காளைகள் ஒன்றை ஒன்று முந்திச் சென்றன. இறுதியாக எல்லைக்கோட்டை நெருங்கிய போது முதலாவதாக வந்த மாட்டு வண்டியினை பார்வையாளர்கள் மலர் தூவி வரவேற்றனர். வெற்றி பெற்ற மாட்டு வண்டிகளின் உரிமையாளர்களுக்கும் அதன் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. முதலாவதாக வந்த மாட்டு வண்டிக்கு வெள்ளிக்கம்பு சிறப்பு பரிசாக வழங்கி கௌரவிக்கப்பட்டது.